வணக்கம் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள், டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம ஜிகே கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் நூற்றி பதினான்காவது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம பாருங்கள், இந்த டெய்லி டென் கொஸ்டின்ஸ் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? ஸோ அது என்னென்ன கொஸ்டின் சொல்லிட்டு நம்ம எடுத்து போகிறது எனக்கு நேரம் இல்லை. இல்லை கண்டிப்பாக நான் வந்து எந்தெந்த கொஸ்டின் நம்ம கொடுத்ததுலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து கொடுத்துருவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்க பார்க்குறேன். ஓகேங்களா? இருந்தாலும் நல்லா அது பார்த்துட்டு போய் எழுதுனவங்களுக்கு அந்த ஃபீல் நல்லாவே இருந்திருக்கும். ஸோ தமிழாக இருக்கட்டும் அண்ட் ஜிகேவாக இருக்கட்டும், இன்னும் தமிழாக நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம கொடுத்தது வந்து வந்திருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, இருக்கட்டும். நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ நூற்றி பதினாலு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். இந்திய இராணுவ வீரர்களின் அசுகஞ்ச் நினைவிடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா? ஸோ அசுகஞ்ச் அப்படின்ற நினைவகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளதுன்னு தான் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். இதோ பங்களாதேஷில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, பங்களாதே வங்காளதேசத்தோட அந்த சுதந்திர போராட்டத்தப்ப என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திய ராணுவ வீரர்கள் வந்து அங்கே கலந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ராணுவ வீரர்களோட நினைவாக தான் என்ன பண்ணுறாங்க, அசுகஞ்ச் அப்படின்ற நினைவிடத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, வங்கதேசத்தில் அமைக்கிறாங்க. இந்த வேர்டு ரொம்ப முக்கியம், அசுகஞ்ச் அப்படின்ற வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க, பங்களாதேஷில். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது எப்பவும் போல் சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? சயின்ஸில் உயிரினங்களோட அமைப்பு நிலைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பயாலஜி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு. எதன் உடற்குழி ஹீமோலிம்ப் எனும் திரவத்தால் நிரப்பப்பட்டுள்ளது? ஸோ எந்த உடற்குழி வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோலிம்ப் அப்படின்ற திரவத்தால் வந்து நிரப்பப்பட்டுள்ளது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கணுக்காலிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் அப்படியே அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் எவ்வளோ நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு நீங்கள் கண்டுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஹீமோலிம்ப் அப்படின்ற திரவத்தால், அதாவது ரத்தத்தால் நிரப்பப்பட்டுள்ள ஒரு உடற்குழியை கொண்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க, கணுக்காலிகள் தான். இது ஆர்த்தோபோடா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க, ஆர்த்தோபோடா அப்படின்னு தான் வந்து கணுக்காலிகளை சொல்லுவாங்க. ஸோ கணுக்காலிகள் பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உலகின் மிகப்பெரிய விமான நிலையத்தை கட்ட உள்ள நாடு எது? So current affairs second question பொறுத்தவரை நம்ம என்ன பார்ப்போம், கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்ப்போம். உலகோட மிகப்பெரிய விமான நிலையத்தை கட்ட உள்ள நாடு எது? ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? துபாய். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ துபாயில் தான் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா உலக அளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விமான நிலையத்தை வந்து என்ன பண்ண போகிறாங்க, அமைக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் செலவு பண்ணுறாங்க. நானூறு என்ட்ரன்ஸுங்க. யோசித்து பாருங்கள், எத்தனை என்ட்ரன்ஸாம், நானூறு என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க. ஐந்து இணை ஓடுபாதைகள். ஓகேங்களா? ஸோ ஐந்து அந்த ஓடுபாதைகள் வந்து ஐந்து ஓடுபாதைகள் வந்து இணை ஓடுபாதைகள் வந்து அமைக்க போகிறாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த உலகிலே மிகப்பெரிய விமான நிலையத்தை அமைக்க உள்ள நாடு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க, துபாய். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் ஐயா ஜியாகிரஃபிங்க. ஸோ ஜியாகிரஃபியில் அந்த சணல் சார்ந்த கூற்றுகள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. பார்க்கலாம் பாருங்க. தங்க இழைப்பயிர் என அழைக்கப்படுகிறது. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் கொல்கத்தா.
சணல் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் உள்ளது. ஓகேங்களா? ஸோ இதை பாருங்க கைஸ், இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரி. ஸோ தங்க இழைப்பயிர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க சணல். கரெக்டு தான். தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கே இருக்குடானா கொல்கத்தாவில் இருக்குது. இதுவும் கரெக்டு தான். சணல் உற்பத்தியில் வந்து இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குடானா முன்ன முதல் இடத்துல இருக்குது. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் டே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம், இந்தியாவின் மான்செஸ்டர்னா மும்பைன்னு கொடுத்துருந்தோம், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னா கோயம்புத்தூர் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் வந்து குஜராத் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். நம்மளுக்கு புக்கில் இருக்கிற ஆன்சர் தான் நம்ம என்ன பண்ணணும், ரெஃபரன்ஸ் முதல்ல எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ புக்கே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் இந்த புக்கில் இருக்கிற ஆன்சர் ஆப்ஷன்ஸ் கொடுக்காம அதை கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அப்போ வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் புக்கை தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே நம்ம ரெஃபர் பண்ணணும். ஓகேங்களா? நம்மளுக்கு டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் மும்பை தான் வந்து இருக்குங்க. சரிங்களா? ஸோ அதையே நம்ம என்ன பண்ணிப்போம், ஃபாலோ பண்ணிப்போம். சரிங்களா? அப்படி இல்லைன்ற மும்பை ஆப்ஷன் இல்லைன்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் வந்து அடுத்து வந்து எடுத்துக்கலாம். சரி, இங்கே அனைத்துமே சரி. ஏன்னா தங்க இழை பயிர்னு சணல் அடிக்கப்படுது. தேசிய தளவாயத்தோட தலைமையகம் கொல்கத்தாவில் தான் இருக்குது. சணல் உற்பத்தியில் இந்தியா முதல் இடத்துல இருக்குங்க. ஓகேங்களா? ஆனால் சணல் சார்ந்த பொருட்கள் உற்பத்தி பண்ணுறதுல பங்களாதேஷ் முதல் இடத்துல இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, சணல் உற்பத்தியிலே இந்தியா முதலிடம். சணல் சார்ந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள், இந்த கயிறுகளாக இருக்கட்டும், திரைச்சிலைகளாக இருக்கட்டும், கூடார துணிகள், சணல் பைகளாக இருக்கட்டும், இதில் எது முதல் இடத்துல இருக்குடானா பங்களாதேஷ் தான் வந்து முதல் இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஹிஸ்ட்ரியில் டெல்லி சுல்தானியம் தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், ராக் தர்பான் என்ற இந்திய சமஸ்கிருத நூலை பாரசீக மொழிக்கு மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ பாரசீக மொழிக்கு மொழிபெயர்த்திருப்பார் ஒருத்தர். ஓகேங்களா? இது வந்து ஒரு இந்திய சமஸ்கிருத இசை நூல், அது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு இசை நூல். இது வந்து பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரோஷா துக்ளக். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெரோஷா துக்ளக் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து பாரசீக மொழியில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து குடியரசுத் தலைவர் சார்ந்த கூற்றுகளில் தவறானது. நம்ம பாருங்கள், பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், ஒன்றிய அரசாங்கம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒன்றிய அரசாங்கத்தில் குடியரசுத் தலைவரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவர் சார்ந்த கூற்றுகளில் கிட்ட தவறானது எது கெஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ எதுங்க தவறாக இருக்குது? சி தாங்க தவறாக இருக்குது. இந்தியாவின் அரசாங்கத்தின் தலைவர் யாருங்க? அரசாங்கத்தோட தலைவர் பிரதமர். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசாங்கத்தின் தலைவராக யார் இருப்பார்னா பிரதமர் தான் வந்து இருப்பார். அவரோட செயல்பாடுகளை கேட்டு செயல்படுறவங்க தான் வந்து குடியரசுத் தலைவராக வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர் கரெக்டு தான். இந்தியாவின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர் கரெக்டு தான். இந்தியாவின் பெயரழிவு தலைவர் அப்படின்னாலும் குடியரசுத் தலைவர் கரெக்டு தான். இந்தியாவின் அரசாங்கத்தின் தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா யாருங்க? பிரதமர் தான் வருவார். ஓகேங்களா? ஸோ அப்போது இங்கே சி தான் தவறாக இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றுகளை கவனி. கூற்றுகளில் தவறானது எது? ஓகேங்களா? பாருங்கள், இங்கே எக்கனாமிக்ஸ் ஆறாவது எக்கனாமிக்ஸ் பார்க்க போகிறோம். எக்கனாமிக்ஸில் ஸோ நம்ம பொருளாதாரங்கள் எப்படி வளர்ந்தது, யார் யார் எப்படி ஐரோப்பியர்கள் எப்படி வந்தாங்க, அடுத்து எப்படி வந்தாங்கன்றது எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் நாலு கூற்றுகள் இருக்குது, அதில் தவறானதுன்னு கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். டேனிஷ்காரர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டில் இந்தியாவிற்கு வந்தனர். ஸோ டேனிஷ்காரர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியா வந்து டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை என்ன பண்ணியிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. கரெக்டு தான். அவர்களின் தலைமையிடமாக தரங்கம்பாடி நிறுவப்பட்டது. ஆமாங்க. ஸோ அவரோட தலைமையிடமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தரங்கம்பாடி தான் வந்து தலைமையிடமாக நிறுவியிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். பிரெஞ்சுக்காரர்கள் ஆயிரத்தி எட்நூ ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டில் கோல்கண்டா சுல்தானிடம் அம அனுமதி பெற்று முதல் பிரெஞ்சு தொழிற்சாலையை அமைத்தனர். ஆமாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டில் இந்த கோல்கண்டா சுல்தான் என்ன பண்ணியிருப்பார், இவங்களுக்கு அனுமதி கொடுத்துருப்பாரு. அதன் அடிப்படையில் முதல் பிரெஞ்சு தொழிற்சாலை வந்து இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். இவர்களின் தலைமையிடமாக தேவனாம்பட்டினம் மாறியது. இதுதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா பிரெஞ்சுக்காரர்களோட தலைமையிடமாக எது இருக்குன்றானா எது இருக்கும், பாண்டிச்சேரி. ஸோ பாண்டிச்சேரிங்க பிரெஞ்சு பிரெஞ்சுக்காரர்களோட தலைமையிடமாக இருந்திருக்கும். ஓகே, நம்ம முதலேருந்தே பார்க்கலாம் பாருங்க. போர்ச்சுகீசியர்கள். ஸோ போர்ச்சுகீசியர்களோட தலைமையிடமாக கொச்சினை வச்சிருந்திருப்பாங்க. டச்சுக்காரர்கள் டச்சுன்னு டச்சுக்காரர்களோட தலைமையிடமாக எது மாதிரி இருக்கும், பழவேற்காடு மாதிரி இருக்கும். அடுத்து ஆங்கிலேயர்களோட தலைமையிடமாக வந்து பார்த்தோன்னா மசூலிப்பட்டினம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேனிஷ்காரர்களோட தலைமையிடமாக வந்து தரங்கம்பாடி இருக்கும். பிரெஞ்சுக்காரர்களோட தலைமையிடமாக பாண்டிச்சேரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ டி தாங்க தவறாக இருக்குது, இது வந்து பாண்டிச்சேரின்னு வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஏழாவது கொஸ்டினை பொறுத்தவரையிலும் ஐஎன்சி ஐஎன்எம்ல இதுல கேட்கப்பட்ட கேள்வி தான் நம்ம கேட்டு பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பலமுள்ள காங்கிரஸ்வாதிகளால் வாதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தொன்பதாம் ஆண்டு வரை மெட்ராஸின் முதலமைச்சராய் ஆனவர் யார்? ஓகேங்களா? மெட்ராஸோட முதலமைச்சராக வந்து இருந்தவர் யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்தல் நடத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னே காங்கிரஸ் வந்து தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. ஏன்னா இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இரட்டை ஆட்சி முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்துறதால நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், விலகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் இந்திய அரசு சட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் தேர்தலில் போட்டியிடுவாங்க. அப்போ இந்தியாவில் வந்து என்ன ஆகும், தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிக்கும். அப்போ அந்த thirty seven to thirty nine ஆண்டு வரை மெட்ராஸோட முதலமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்றத வந்து உங்களுக்கான அந்த கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் யாருங்க வருவார்? சூப்பர், ராஜாஜி. ஓகேங்களா? யாருங்க? ராஜாஜி தான் இதனோட ஆன்சராக வந்து இருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ நைன்டீன் தேர்ட்டி செவனில் தான் அவர் என்ன பண்ணுவார், மாகாண முதலமைச்சராக பதவி ஏற்பார். ஆனால் எதிர்பாராத விதமாக தேர்ட்டி நைனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் உலக போரில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கே நம்மளை கேட்காமலே வந்து பயன்படுத்திடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ எங்களை கேட்காமலே இந்தியர்களை நீங்கள் பயன்படுத்துறதால நாங்கள் என்ன பண்ணுறோம், பதவி விலகுறோம்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எல்லாருமே பதவி விலகுவாங்க. அதனால் நைன்டீன் தேர்ட்டி நைன் வரல தான் அவர் முதலமைச்சராக இருந்திருப்பார். ஓகேங்களா? அதே போல் என்ன பண்ணுவார், மறுபடியும் ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதலமைச்சர் ஆவார். மறுபடியும் ஐம்பத்தி நாலில் பதவி விலகிடுவார். ஏன்னா இவர் என்ன பண்ணியிருப்பார், குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தி இந்தி இதை வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ இதெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு உருவாக்கியிருக்கும். அதனால் வந்து இவர் என்ன பண்ணிருப்பார், பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இருப்பார். ஓகேங்களா? அப்போ அப்பயும் ரெண்டு வருஷம் தான், இங்கேயும் ரெண்டு வருஷம் தான் இருந்திருப்பார். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. முஸ்லீம் லீக்கின் யூனிட் எயிட், முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவிய யாகுப் ஹசனுடன் நெருக்கமாக இருந்தவர் யார்? அப்போ இதில் ரெண்டு கேள்வி அடங்கியிருக்கு பாருங்க. முஸ்லீம் லீக்கோட சென்னை கிளையை நிறுவியவர் யாரானா யாகுப் ஹசன். இது ஒரு கேள்வியாக கேட்கலாம். அவரோட நெருக்கமாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க, ராஜாஜி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ பாருங்க, ராஜாஜி சார்ந்த தகவல் ரெண்டு தகவல் பார்த்துருக்கோம். Thirty seven to thirty nine Chennai மாகாண முதலமைச்சர் அவர் தான் இருந்திருப்பார். அதே போல் முஸ்லீம் லீக்கோட சென்னை கிளையை தொடங்கிய யாகுப் ஹசனோட நெருக்கமாக இருந்தவரும் வந்து ராஜாஜி தான். அடுத்து யூனிட் நைனுங்க. ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்ம சமுதாய சமய சீர்திருத்த இயக்கங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தர்ம பரிபாலன யோகம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான்கு கூற்றுகள் இருக்குது. அதில் எது சரி தவறு அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இதனை தோற்றுவித்தவர் ஸ்ரீ நாராயணகுரு. ஆமாங்க, இதை தோற்றுவித்தவர் ஸ்ரீ நாராயணகுரு. கேரளாவில் தான் வந்து இவர் பிறந்திருப்பார். ஈழவ மக்களின் சமூக முன்னேற்றத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஏற்படுத்தினார். ஆமாங்க, ஏன்னா இவர் ஒரு ஈழவ இனத்தை சேர்ந்தவராக தான் இருப்பார். அந்த இனத்தை சார்ந்த மக்கள் வந்து சமூகத்தை வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த தர்ம பரிபாலன யோகத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார். திருவனந்தபுரம் அறிவுபுரம் என்னும் ஊரில் கோவிலை கட்டி சாதி வேறுபாடு இன்றி அனைவரும் வழிபடச் செய்தார். ஆமாங்க, ஸோ திருவனந்தபுரம் அறிவுபுரம் அப்படின்ற இடத்துல என்ன பண்ணியிருப்பார், கோயிலை கட்டி அனைத்து ஜாதியினரும் வந்து வழிபடலாம் அப்படின்ற ஒரு சமூக சீர்திருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார். கரெக்டு தான். இவருடைய முக்கியமான சீடர், சாரிங்க இது டைப்பிங் மிஸ்டேக், முக்கிய சீடர் சகாதரன் ஐயப்பன். ஆமாங்க, இவரோட முக்கியமான சீடர் வந்து பார்த்தீங்கன்னா சகாதரன் ஐயப்பன். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே அனைத்துமே சரியாக இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தரும பரிபாலன யோகத்தை தோற்றுவித்தவர் நாராயணகுரு. அங்கே ஈழவ மக்களோட சமூக முன்னேற்றத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஆரம்பிக்கிறாரு. அறிவுபுரம் அப்படின்ற இடத்துல ஒரு கோயிலை கட்டி அனைத்து சாதியினரும் வழிபட வைக்கிறாரு. அதே போல் இவரோட முக்கியமான சீடர் வந்து பார்த்தீங்கன்னா சகாதரன் ஐயப்பன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டென்னுங்க. யூனிட் டென் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஓகேங்களா? ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற கணக்கு, இதை நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஒரு அசல் மூவாயிரத்தி இரநூறுக்கு முதல் ஆண்டு ஏழரை சதவீதமும் இரண்டாம் ஆண்டு பன்னெண்டரை சதவீதமும் கூட்டு வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகள் கழித்து கிடைக்கும் வட்டி எவ்வளவு? பாருங்கள், முதல் ஆண்டு ஏழரை சதவீதம் வட்டி கிடைக்குது, அடுத்த ஆண்டு பன்னெண்டரை சதவீதம் வட்டி கிடைக்குது. அப்போது இது கிடைக்கக்கூடிய மொத்த வட்டி எவ்வளவு அப்படின்றது தான் நம்மளுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்ம முதல்ல பார்க்கலாம் பாருங்கள். P into one plus R by hundred power n. ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளுக்கு கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஒன்றில் நம்ம அப்படியே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். பியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூவாயிரத்தி இரநூறு இன்ட்டு ஒன் ப்ளஸ், ஓகேங்களா? ஸோ பதினஞ்சு ஏழரை எப்படிங்க எழுதலாம்? ஏழரைன்றத ரெண்டு ரெண்டே பதினாலு, பதினாலு ஒன்று பாஞ்சு, பாஞ்சு பை ரெண்டுன்னு எழுதலாம். ஓகேங்களா? அப்போது பாஞ்சு பை இங்கே ஹண்ட்ரட் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஹண்ட்ரட் இன்ட்டு ரெண்டு என்னங்க வரும்? டூ ஹண்ட்ரட் வரும். அப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக டூ ஹண்ட்ரட் எழுதிடுறேன். அதே போல் இன்ட்டு, ஏன்னா பன்னெண்டரை சதவீதம் ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் இங்கேயே நம்ம கொண்டு வந்துடுறோம். அப்போ அதே போல் ஒன்று ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? அப்போ இருபத்தி அஞ்சு பை இது எவ்வளோ வரும்? பன்னெண்டு. பன்னெண்டு பை ஒன்றரை எப்படி எழுதலாம்? ரெண்டு இருபத்தி நாலு, ஒரு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தி அஞ்சு பை, ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே ரெண்டு இருக்கிறதுனால இதுவும் என்னவா மாறும்? இரநூறுவா மாறும். ஓகேங்களா? அப்போ நான் தெளிவாக எழுதிடுறேன் பாருங்கள். இப்போ அப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோன்னா மூவாயிரத்தி இரநூறு இன்ட்டு இரநூத்தி சரிங்க ஒன் ப்ளஸ் பதினஞ்சு பை டூ ஹண்ட்ரட், அடுத்து ஒன் ப்ளஸ் இருபத்தி அஞ்சு பை டூ ஹண்ட்ரட். இது எப்படிங்க எழுதலாம்? ஓர் இரநூறு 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 ப்ளஸ் பாஞ்சு இரநூத்தி பாஞ்சு. அப்போ மூவாயிரத்தி இரநூறு இன்ட்டு இரநூத்தி பாஞ்சு பை இரநூறுன்னு எழுதலாமா? அடுத்து ப்ளஸ், ஓகேங்களா? சாரி இன்ட்டு இங்கே எப்படி எழுதலாம்? ஓர் இரநூறு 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 ப்ளஸ் இருபத்தஞ்சி, அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சி பை இரநூறுன்னு எழுதலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இது ஃபுல்லாக அடிக்கலாம் பாருங்கள். ஸோ முதல்ல என்ன பண்ணுவோம்? ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். அதே போல் இரநூத்தி அறுபத்தஞ்சு நம்ம என்ன பண்ணலாம்? இரநூறு வந்து இதெல்லாம் அடித்து முடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா வருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா நம்மளுக்கு வந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு அசல் எவ்வளோ? மூவாயிரத்தி இரநூறு தான். அப்போ மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபதுலேருந்து மூவாயிரத்தி இரநூறு அசலை கழிச்சுனா நம்மளுக்கு வட்டி கிடைக்க போகுது. அப்போ மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபதுலேருந்து மூவாயிரத்தி இரநூறு நம்ம கழிச்சா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் அறுநூற்றி எழுபது. ஓகேங்களா? அப்போ இங்கே நம்மளுக்கு எவ்வளோங்க வட்டி? அறுநூற்றி எழுபது ரூபா வட்டி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இந்தமாரி ரெண்டு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபார்முலாவில் ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஆர்டர் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆன்சர் வந்து கொண்டு வந்துட போகிறோம். ஓகேங்களா? So thank you guys. Okay sir, இந்த வீடியோக்கான கேள்வி உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? உலக வர்த்தக அமைப்பின் பதிமூணாவது அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ உலக வர்த்தக அமைப்போட பதிமூணாவது அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அதில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? So thank you guys. அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். புதுசாக யாரா நம்ம சேனலுக்கு வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம்.